ஹாய் ஃப்ரெண்ட், மீன் குழம்பு செய்வது எப்படி, சண்டே ஸ்பெஷல் நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு ஒரு ரெசிபி. சின்ன வெங்காயம் 2, பச்சை மிளகா 1, ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, ஒரு கொட்டை புளி, சீரகம், சின்ன தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பிறகு ஒரு 5 தக்காளி பழம், 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் அரிஞ்சு வச்சுக்கிட்டு வெந்தயம் கடுகு போட்டு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தக்காளி பழத்தையை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிரேவி மாதிரி தொக்கா பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பண்ணி முடித்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய், சீரகம், தக்காளி பழம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற மட்டும் எண்ணெயிலே வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி முடித்த பிறகு திருப்பி நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதை போட்டு நல்லா கொதித்து திக்காக வரப்போ மாங்காவும் மீனும் போட்டு ரெடி பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.